வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே ஒரு வித்தியாசமான உலகத்துக்குள்ள போக போறோம். ஒரு மனிதர் டாக்டர் டேவிட் வெரில். அவர் கிட்டத்தட்ட 48 வருஷம் தன்னோட வாழ்க்கைய மகரிஷி மகேஷ் யோகியோட செலவழிச்சிருக்காரு. அதை பத்தின அவரோட புத்தகம் Oceans Upon Oceans of Knowledge. இது வெறும் நினைவுகளின் தொகுப்பு இல்ல.
ஆமா.
அது அறிவு, தியானம், அப்புறம் இந்த உணர்வு நிலை பத்தின ஒரு நீண்ட கால ஒரு அனுபவ பார்வை. நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் உள்ளவர்னா கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும்.
நிச்சயமா.
நாம இந்த புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை எடுத்து அலச போறோம். மகரிஷி மகேஷ் யோகி பத்தி, அப்புறம் அவரோட ஆழ்நிலை தியானம், அதாவது டிஎம், டாக்டர் வெரிலோட பர்சனல் அனுபவங்கள், சில ஆழமான தத்துவங்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்குதுல. இது வெறும் ஒருத்தரோட கதை இல்ல.
ஆமா.
ஒரு உலகளாவிய இயக்கம் எப்படி ஆரம்பிச்சதுங்கிற கதையும் இதுக்குள்ள இருக்கு. சரி, உள்ளே போலாமா?
நிச்சயமா. நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த 48 வருஷ உறவு, அதிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம், அந்த டைம்ல என்ன மாதிரி முக்கியமான சிந்தனைகள் வெளியாச்சு, அப்புறம் இந்த ஆழ்நிலை தியானத்தோட தாக்கம் என்ன, இதெல்லாமே டாக்டர் வெரிலின் பார்வையிலிருந்து பாக்குறது தான். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வெரில் ஒரு ஆரம்பகால சீடர். அதனால மகரிஷியோட இயக்கம் எப்படி சின்னதா ஸ்டார்ட் ஆகி வேர்ல்டு லெவல்ல வளர்ந்ததுங்கிற நேரடி அனுபவம் அது இந்த புத்தகத்துல நல்லாவே இருக்கு.
ஓஹோ.
வெறும் குரு சிஷ்ய உறவுன்னு மட்டும் பார்க்காம ஒரு இயக்கத்தோட வேர்களையே நாம பார்க்க போறோம்னு சொல்லலாம்.
சரி, கதை 1950கள்ல ஆரம்பிக்குது. மகரிஷி மகேஷ் யோகி அமெரிக்காவுக்கு வர்றார். அவர் வரும்போது வெரில் சொல்ற மாதிரி பெரிய வசதியோடெல்லாம் வரல. ரொம்ப எளிமையா ஒரு சின்ன மூட்டை மாதிரி தான். அதோட தான் அவரோட பயணம் தொடங்குது. ரங்கூன், பினாங்கு, சிங்கப்பூர், ஹாங்காங் வழியா ஹவாய் போறார். அங்க வாது மல்லுன்னு ஒருத்தர், அவரோட ஆதரவுல தான் முதல் முதல்ல தியானத்தை வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு அறிமுகப்படுத்துறார்.
அப்போ அங்கதான் ஆரம்பிக்குது.
ஆமா, அங்கிருந்து சான் பிரான்சிஸ்கோ, அப்புறம் லாஸ் ஏஞ்சல்ஸ். இந்த எல்லையில தான் இந்த இயக்கம் உண்மையிலேயே என்ன சொல்றது, நல்ல வேர் பிடிக்குது. இங்க தான் டாக்டர் வெரல், அவரோட மனைவி ஜஸ்மின், அப்புறம் இந்த ஓல்சன்கள், கிரான்வில்கள்னு சில பேர் ஆரம்பகால ஆதரவாளர்கள் மகரிஷியை சந்திக்கிறாங்க.
சரி.
அவங்க தான் அவருக்கு தங்குறதுக்கு இடம், மற்ற உதவிகளெல்லாம் செஞ்சு தராங்க. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, மகரிஷி இவங்கள வெறும் உதவியாளர்கள்னு பார்க்கல, அவங்கள இயக்கத்தின் நிறுவனர்கள்னே கௌரவிச்சிருக்கார்.
சொல்லுங்க.
பாருங்க, அந்த ஆரம்பகால சப்போர்ட் எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அந்த அங்கீகாரம். உலகம் அவரை ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவா ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட விஷன் இருந்த ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரை ஆதரிச்சவங்கள அவர் மறக்கவே இல்ல.
டாக்டர் வெரில் கூட 92 வயசுல இந்த புத்தகத்தை எழுதும்போது ரொம்ப பெருமையா சொல்றார். தன்னோட 45 வருஷத்தை மகரிஷிக்கும் குருதேவுக்கும் அப்புறம் வேத பாரம்பரியத்துக்கும் அர்ப்பணிச்சதா. இது ஒரு பெரிய அர்ப்பணிப்பு.
ஆமா, மகரிஷியோட அடிப்படை நோக்கமே அவர் சொன்ன மாதிரி உலகிற்கு ஆன்மீக மறுமலர்ச்சி ஏற்படுத்துறது தான்.
கரெக்ட். அவர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், மனிதன் துன்பப்படுவதற்காக பிறக்கவில்லை. இந்த எண்ணத்தோட தான் அவர் ஒரு சிம்பிளான தியான முறையை அறிமுகப்படுத்தினார். ஆரம்பத்துல அதுக்கு பேரு டீப் மெடிடேஷன், அதாவது ஆழமான தியானம் தான் இருந்திருக்கு. அப்புறம் தான் டிஎம் ஆச்சு.
சரி.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த ஆழ்நிலை தியானம், அதாவது டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், டிஎம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, டாக்டர் வெரில் இது பத்தி என்ன சொல்றார்?
வெரில் சொல்றத பார்த்தா இது ரொம்ப இயல்பான, சிரமமே இல்லாத ஒரு டெக்னிக்.
ஓஹோ.
மன அழுத்தம், டென்ஷன், அன்றாட வாழ்க்கையோட சோர்வு, இதுல இருந்தெல்லாம் விடுபட இது ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாரு. மகரிஷி இத விளக்குறதுக்கு ஒரு உதாரணம் யூஸ் பண்ணுவாராம். அது சுவாரஸ்யமா இருக்கும். குமிழ் வரைபடம்னு பேரு. Bubble diagram.
Bubble டயக்ராமா? அப்படியா? எப்படி அது?
ஆமா. தண்ணிக்கடியில ஒரு குமிழ் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மேல வரும்போது என்ன ஆகும்? பிரஷர் குறைய குறைய அது பெருசாகும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி தான் நம்ம மனசோட ஆழத்துல இருந்து எண்ணங்கள் ரொம்ப சாஃப்டா மென்மையா மேல எழும்பி வருதுன்னு சொல்றாரு. டிஎம் பண்ணும்போது நம்ம மனசு இயற்கையாவே இந்த எண்ணங்கள் உருவாகிற சோர்ஸ நோக்கி போகுது, அந்த அமைதியான நிலைக்கு.
ஓ, அப்போ அது மனசை அமைதிப்படுத்துறதுக்கு மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது ஆழமான பெனிஃபிட்ஸ் இருக்கா?
இல்ல இல்ல, நிச்சயமா இருக்கு. வெறும் அமைதி மட்டும் இல்ல, மனசோட ஆழத்துல இருக்கிற ஒரு விதமான பிளிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை அனுபவிக்க முடியும்னு மகரிஷி நம்பினார்.
இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, சயின்டிஃபிக்கும் இதை ரிசர்ச் பண்ணிருக்காங்க. டாக்டர் கீத் வாலஸ்னு ஒருத்தர், அவரோட ரிசர்ச் ரொம்ப முக்கியம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது சயின்டிஃபிக் அமெரிக்கன் மேகசின்ல வந்தப்போ ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட ஸ்டடீஸ் இருக்கு டிஎம்மோட பலன்கள் பத்தி.
600ஆ?
அப்பா.
ஆமா, மன அழுத்தம் குறையிறது, கவனம் கூடுறது, ஏன் சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குன்னு டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க.
வெரில் அவருக்கு டிஎம் கத்துக்கிட்ட பிறகு நடந்த ஒரு மாற்றத்தை ரொம்ப அழகா சொல்றாரு. முன்னாடி அவர் பல விஷயங்களை அப்படியே நம்பிடுவாராம்.
ஓ.
ஆனா தியானம் செய்ய ஆரம்பிச்ச பிறகு தனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாராம். ஒரு மாதிரி உள்ளார்ந்த தெளிவு, இன்னர் கிளாரிட்டின்னு சொல்லுவோம்ல, அது வந்ததா சொல்றார்.
சரி சரி.
சில விஷயங்களை யோசிக்கும்போது, ஓ ஆமா இல்ல, இது எனக்குள்ள எப்பவுமே தெரிஞ்ச மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுச்சாம். Oh yes, that's right, I really knew that all the time அப்படின்னு எழுதுறார். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
ஆமா, கரெக்ட். உள்ளுக்குள்ளேயே பதில்கள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அதேதான்.
இதுதான் உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் பற்றிய முக்கியமான கருத்து. வெரல் இத ஷேக்ஸ்பியரோட ஒப்பிட்டு கூட சொல்றாரு.
அப்படியா?
இப்படி இந்த உணர்வு நிலைய ஆழமா புரிஞ்சுக்கிறது, அதை விரிவுபடுத்துறது, இதுதான் டிஎம்மோட ஒரு முக்கிய நோக்கம்னு ஒரு விளக்குறார்.
அது வெறும் மைண்ட் காம் பண்றது இல்ல, நம்ம இருப்போட ஆதாரத்தையே தொடுற விஷயம் அது.
உணர்வு நிலைன்னு சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம பேசணும். மகரிஷியோட இயக்கத்துல நடந்த ஒண்ணு, டாக்டர் டோனி நேடர்னு ஒருத்தர்.
ஆமா ஆமா.
அவர் வந்து வேதங்களுக்கும் நம்ம உடம்புக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சார். இது எவ்ளோ பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சுன்னா, இத பாராட்டி டாக்டர் நேடருக்கு அவரோட எடைக்கு எடை தங்கம் பரிசா கொடுத்திருக்காங்க.
ஆமா, அது பெரிய நியூஸ் ஆச்சு.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
இது உண்மையிலேயே ஒரு, என்ன சொல்றது, ஒரு புரட்சிகரமான கருத்து. டாக்டர் நாடர் என்ன சொன்னார்னா, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற 40 விதமான பண்புகள், குவாலிட்டிஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு நினைவு, அதாவது ஸ்மிருதி, பகுத்தறிவு, புத்தின்னு சொல்றது. இந்த மாதிரி 40 விஷயங்கள். இது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்போட செயல்பாடுகளோடவும் நம்ம பிசியாலஜி, உடலியல் அமைப்போடவும் நேரடியா தொடர்புடையதுன்னு அவர் ப்ரூவ் பண்ணார்.
ஓ my God.
குறிப்பா ரிக்வேதத்தோட அந்த ஸ்ட்ரக்சர், சமஸ்கிருத ஒலிகள், இதுக்கும் நம்ம மூளையோட அமைப்பு, நர்வஸ் சிஸ்டத்தோட செயல்பாடு, இதுக்கெல்லாம் கூட கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னார். இது வெறும் பிலாசபி இல்ல, பிசியாலஜிக்கல் கனெக்ஷன் அவர் காட்டினார்.
நீங்க சொல்றது ஆச்சரியமா இருக்கு. வேதங்கள்னா ஏதோ பழங்கால புத்தகம்னு நினைக்கிறோம். ஆனா அது நம்ம உடம்போட ப்ளூ பிரிண்ட் மாதிரி செயல்படுதுன்னு சொல்றீங்களா?
ஆக்சுவலா டாக்டர் நாடரோட கண்டுபிடிப்பு அதை தான் சொல்லுது. அந்த 40 வேத பண்புகளும் வெறும் ஐடியாஸ் இல்ல, அவை உணர்வு நிலையோட அடிப்படை இயக்க விதிகள். அது நம்ம பிசியாலஜில வெளிப்படுதுன்னு அவர் காட்டினார். இதுக்காக தான் அவருக்கு மகாராஜா நாடர் ராம்னு ஒரு பட்டமும் அப்புறம் அந்த எடைக்கு எடை தங்கமும் கொடுத்தாங்க.
டாக்டர் வெரிலுக்கு இதுல ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருந்திருக்கு போல.
ஆமா, அவர் அதை ஷேர் பண்றாரு. அவருக்கு ஒரு தடவை பக்கவாதம், ஸ்ட்ரோக் வந்தப்போ பேச முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார்.
ஐயோ.
அப்போ மனசுக்குள்ள இந்த வேத வரிசைய, அதாவது அந்த 40 வேத இலக்கிய அம்சங்களையும் வரிசையா நினைச்சு பார்த்தாராம். அது அவருக்கு ரெக்கவராக ஹெல்ப் பண்ணுச்சுன்னு எழுதுறார்.
அப்படியா?
வார்த்தைகள் வாயில வரல, ஆனா அந்த சீக்வன்ஸ மனசுல ஓட விட்டது அவருக்கு ஒரு விதமான ஆர்டரையும் சக்தியையும் கொடுத்ததா அவர் நம்புறார். இது அவரோட பர்சனல் அனுபவம் தான். ஆனா அந்த வேத அமைப்புக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்புல அவருக்கு எவ்ளோ நம்பிக்கை இருந்திருக்குன்னு இது காட்டுது.
இன்ட்ரெஸ்டிங்.
இந்த கருத்து இன்னும் ஆழமா போய் ஒருங்கிணைந்த புலம், அதாவது யூனிஃபைடு ஃபீல்டு தத்துவத்தோட சேருது.
யூனிஃபைடு ஃபீல்டா? ஐன்ஸ்டீன் தேடினாரே அதுவா?
அதேதான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் மாதிரி சயின்டிஸ்ட்ஸ் தேடின ஒரு கான்செப்ட் இது. பிரபஞ்சத்தோட எல்லா ஃபோர்ஸஸ், எல்லா மேட்டர், இதுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிற ஒரு சிங்கிள் ஃபீல்டு. மகரிஷியோட பார்வையில இந்த யூனிஃபைட் ஃபீல்டு வெறும் பிசிக்கல் எனர்ஜி இல்ல, அதுவே உணர்வு நிலைதான், கான்ஷியஸ்னஸ் இட்செல்ஃப் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
அதாவது பிரபஞ்சத்தோட எல்லா நேச்சுரல் லாஸுக்கும் மூலமா இருக்கிறது நம்ம உணர்வு நிலைதான் அர்த்தம்.
இந்த தத்துவத்தின்படி பார்த்தா பிரபஞ்சத்தோட அத்தனை ரகசியங்களும் சாத்தியங்களும் நமக்குள்ளே தான் இருக்கு.
அப்போ டிஎம் பயிற்சி செய்யறது மூலமா இந்த யூனிஃபைடு ஃபீல்டு, அதாவது நம்மளோட அடிப்படை உணர்வு நிலையோட கனெக்ட் பண்ணிக்க முடியுமா?
அதுதான் நோக்கம். ஆழ்நிலை தியானம் வந்து மனசை அமைதிப்படுத்தி அந்த எண்ணங்களுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த ஃபண்டமெண்டல் கான்ஷியஸ்னஸ் அல்லது யூனிஃபைட் ஃபீல்டோட அனுபவத்தை கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
சரி.
இந்த அனுபவம் திரும்ப திரும்ப கிடைக்கும் போது அந்த யூனிஃபைட் ஃபீல்டோட குவாலிட்டிஸ், அந்த ஒழுங்கு, கிரியேட்டிவிட்டி, ஆனந்தம், இதெல்லாம் நம்ம டெய்லி லைஃப்லயும் வெளிப்பட ஆரம்பிக்கணும்னு நம்பப்படுது.
டாக்டர் வெரில் இந்த புத்தகத்தை எழுதும்போது அவருக்கு வயசு 90களின் தொடக்கம்னு சொன்னீங்க.
ஆமா.
இவ்வளோ வருஷம் கழிச்சும் அவரோட அனுபவங்களை ரொம்ப தெளிவா எழுதுறார். அவரோட பேக்ரவுண்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மகர்ஷியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் ஃப்ளையிங் டைகர்ஸ்னு ஒரு ஏர்லைன் கம்பெனில 26 வருஷம் வேலை பார்த்திருக்காரு.
ஆமா, ஒரு பைலட்டா?
அவங்க குடும்பம் ஆரம்பத்துல கிறிஸ்டியன் சயின்ஸ் பின்பற்றிருக்காங்க. சின்ன வயசுல அவங்க அம்மா கிட்ட நாம ஏழைகளான்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா, இல்ல கண்ணா, நமக்கு கிறிஸ்டியன் சயின்ஸ் இருக்குன்னு சொன்னாங்களாம். அது அவருக்கு மறக்க முடியாத ஒரு மெமரி.
மன உறுதி.
ஆமா. மகரிஷியை சந்திச்ச பிறகு அவரோட பார்வை நிறைய மாறுது. அவர் ஒரு கட்டுரையில அபவுட் பெயின் ஃபர்கட் it அப்படின்னு வலி பத்தி எழுதுறார்.
ஓஹோ.
வலிய கூட எப்படி மனோரீதியா ஹேண்டில் பண்ணலாம், அது நம்ம கான்ஷியஸ்னஸோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு ஆராயறார். இது ரொம்பவே வித்தியாசமான பார்வை.
ஆமா.
அனுபவத்துக்கும் நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தியும் அவர் பேசுறாரு. இன்னொரு ஃபன்னியான அனுபவத்தையும் சொல்றாரு. ஒரு நாள் அவரோட 3 நாய்ங்க கதவை திறந்துட்டு வெளியே ஓடி போயிடுச்சான்.
ஐயையோ!
இவரு கோபமா ஆனா ரொம்ப உறுதியா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சத்தமா சொன்னாராம். என்ன ஆச்சரியம்னா அந்த நாய்ங்க உடனே திரும்பி வீட்டுக்கு வந்துடுச்சான்.
அப்படியா?
இதவர் நினைவு, அதாவது ஸ்மிருதிங்கிற வேத கருத்தோட கனெக்ட் பண்றாரு. ஸ்மிருதிங்கிறது அந்த 40 வேத பண்புகள்ல ஒண்ணு இல்லையா?
ஆமா ஆமா.
இது நம்ம எண்ணங்களோட பவர், நினைவோட தாக்கம் பத்தியெல்லாம் யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. இது மாதிரி நிறைய சின்ன சின்ன அனுபவங்களை அவர் பெரிய தத்துவங்களோட கனெக்ட் பண்றாரு. உதாரணத்துக்கு, ஒரு நாள் அவர் முன்னாடி ஒரு சிலந்தி, அது வலையில சிக்கி நகர முடியாம இருக்கு. அத வச்சு நாமளும் எப்படி இந்த சமூகத்தோட எதிர்பார்ப்பு, நம்ம பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள்னு பல விதமான கண்ணுக்கு தெரியாத வலைகள்ல சிக்கி இருக்கோம்னு கம்பேர் பண்றாரு. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. நம்ம உணர்வு நிலைங்கிற அந்த ஜெயில், அதோட சுவர்கள் ரொம்ப ஃபிளெக்சிபிள், நெகிழ்வானவை.
ஓஹோ.
அத நம்ம விரிவுபடுத்த முடியும். அது எல்லையற்ற கற்பனைக்கும் சுதந்திரத்துக்கும் வழி கொடுக்கும்னு சொல்றாரு. சும்மா பாக்குற ஒரு சிலந்தியிலிருந்து எவ்ளோ பெரிய பிலாசபி பாருங்க.
வாவ்! ஆக இந்த புத்தகம் வெறும் மகரிஷிய பத்தினது மட்டும் இல்ல, டாக்டர் வெரிலுங்கிற ஒரு மனிதரோட 48 வருஷ பயணம், அவரோட தேடல், அவர் என்ன கண்டுபிடிச்சாரு, அவரோட பார்வைன்னு பல லேயர்ஸ் இருக்கு இதுல.
ஆமா.
மகரிஷியோட ஆரம்ப காலங்கள், டிஎம் எப்படி வளர்ந்துச்சு, உணர்வு நிலை, வேதம், உடலியல் தொடர்பு, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆனா ரொம்ப ஆழமான பர்சனல் அனுபவங்கள்னு ஏகப்பட்ட விஷயங்களை நமக்கு காட்டுது.
கரெக்ட்.
இந்த அலசல்ல நாம டாக்டர் டேவிட் வெரிலின் அனுபவங்கள் வழியா மகரிஷி மகேஷ் யோகி, ஆழ்நிலை தியானம், உணர்வு நிலை பத்தின சில முக்கியமான பார்வைகளை கச் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து என்ன முக்கியமா தெரியுதுன்னா, ஒரு தனி மனிதரோட அர்ப்பணிப்பு எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் மூமெண்ட் எப்படி உலகம் முழுக்க பரவுச்சு, வெறும் இன்ஃபர்மேஷன் இல்லாம நேரடி அனுபவத்தோட முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் தான்.
ஆமா, இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய சில முக்கியமான லெசன்ஸ் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, அறிவுங்கிறது வெறும் புக்ஸ்ல படிக்கிறது இல்ல. வெரில் சொல்ற மாதிரி தியானத்துக்கு பிறகு தனக்குள்ளேயே ஆன்சர்ஸ் கிடைக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, அதுதான் எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ், அனுபவ அறிவு. உணர்வு நிலை பத்தின இந்த புரிதல் நம்மளோட டெய்லி லைஃப, நம்ம எடுக்கிற முடிவுகளை, நம்ம ரிலேஷன்ஷிப்ஸை எப்படி அஃபெக்ட் பண்ணலாம். அப்புறம் இந்த 48 வருஷ அர்ப்பணிப்பு, கமிட்மெண்ட், இது ஒரு தனி மனிதரையும் அவர் சார்ந்திருந்த இயக்கத்தையும் எப்படி ஷேப் பண்ணுச்சு, இதெல்லாம் நம்ம டீப்பா யோசிக்க வேண்டிய கேள்விகள்.
நிச்சயமா. இந்த புத்தகம் முழுக்கவே அந்த உணர்வு நிலைங்கிற கோர் ஐடியா ஓடிக்கிட்டே இருக்கு. வெரில் அவருக்கு வந்த ஸ்ட்ரோக் மாதிரி சீரியஸான விஷயத்திலிருந்து நான் எங்க கிட்ட பேசுனது, சிலந்திய பார்த்ததுன்னு சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே கான்ஷியஸ்னஸோட கனெக்ட் பண்ணி பார்க்குற விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வெறும் தியரி இல்ல, வாழ்க்கையோட ஒவ்வொரு மொமெண்ட்லயும் வெளிப்படுற ஒரு உண்மைங்கிற மாதிரி அவர் காட்டுறார்.
ஆமா, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போறோம். டாக்டர் வெரில் சொல்ற மாதிரி நம்ம எல்லா அனுபவங்களுக்கும் பின்னணியா இருக்கிற அந்த உணர்வு நிலைங்கிற மேடை, அத நாம வெறும் பேக்ரவுண்டா மட்டும் பாக்குறோமா, இல்ல அதுதான் நம்ம வாழ்க்கையை இயக்குற ஃபண்டமெண்டல் பவர்னு உணர்றோமா?
ஸ்டேஜ், நல்ல கேள்வி.
அந்த மேடையே, அந்த உணர்வு நிலையை இன்னும் ஆழமா எக்ஸ்ப்ளோர் பண்றது நம்ம வாழ்க்கைக்கு என்ன புதிய அர்த்தங்களை கொடுக்க முடியும் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை வேறொரு ஆழமான பார்வையோடு சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.